அக்கா, ஒரு நாள் இல்லாம அம்மா நம்ம ரெண்டு பேரையும் வெளியில விட்டுருக்காவ. நம்ம அப்படியே ரிலையன்ஸ் மால்ல போய் சுத்தி பார்த்துக்கிட்டு, ரிலையன்ஸ் மால்ல பதினஞ்சு ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் உண்டுல்ல, அதை ஆளுக்கு ஒவ்வொன்று குடிச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து வருவோனாக்கா. அந்த பஸ் ஸ்டாப்ல போய் நின்று பஸ் ஏறுனா ஒரு ரெண்டு ஸ்டாப் தாண்டி தானாக்கா வரும் ரிலையன்ஸ் மாலு. ஆமா ராணி, நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கி போவோம். அந்த பஸ் ஸ்டாப்ல போய் இருந்துகிட்டு அதுல அந்த மினி பஸ் வரும்ல, அதுல ஏறி போவோம்னா.
ஹாய் கைஸ், ஹலோ, உங்களை தான். எங்கே போறீங்க? ஹலோ, எட்டி பாருங்க, எங்கே போறீங்க?
ஏட்டி அக்காளோ, நம்ம ரெண்டு பேருக்கும் பின்னாடி யாரோ ஒரு ஆள் பின்தொடர்ந்து வந்தது மாதிரி இருக்கு. அந்த முனியாண்டிக்கு மொய் மாதிரி இருக்கு. ஏட்டி, நீ யாரையும் பின்னாடி வர சொன்னியே என்ன? ஏட்டி ராணி, பேசாம பேர் பார்த்துக்க, எனக்கு யாருன்னே தெரியாது, என் வாயிலிருந்து ஏதாவது வாங்கி கட்டிட்டு போயிடாத.
ஹலோ, போனி டெயில் போட்ட பெண்ணு, கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். என்ன பிள்ளைங்களா இருக்கு, எட்டி வர பார்க்க மாட்டேங்கு. ம், பாப்போம் எங்கே தான் போறவன் பாப்போம்.
ஏட்டி அக்கா, உன்னை பர்டிகுலராட்டு சொன்ன மாதிரி இருந்து போனி டெயில் போட்ட பெண்ணேன்னு சொல்லிக்கிட்டு. ஏட்டி, ஏற்கனவே உன்னை தெரியுமா உனக்கு? ஏம்மா தாயே, எனக்கு அது யாருன்னே தெரியாதம்மா. வேணா, நான் அவன்கிட்ட போய் சொல்லட்டா கிராப் பட்டின பெண்ணேன்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிடுறதுக்கு? என்னை விட்டுருமா, யாருன்னு எனக்கு தெரியாதம்மா. ஏட்டி, என்னைய மட்டும் நீ இப்ப சொன்னல, இன்னும் உன் கூட படிக்கக்கூடிய இந்த கொசு கூட்டங்கள்லாம் அங்க வந்திருக்கு, இவங்கள போய் யார் வர சொன்னதுங்க? ஏட்டி அக்கா, இப்படி எல்லாம் பண்ணாதன்னா நான் ஒன்றும் வர சொல்லலட்டி. ஏட்டி, உனக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியா? பேசாம இருந்ததை பாத்துக்க. ஏட்டி அக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை பார்த்தா என்ன பார்த்தா கிண்டல் பண்ணாங்களா? ஆனா அந்த நெட்டட குச்சி உன்னை பார்த்து போனி டெயில் காரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களாட்டி, அதுக்கு தான் எனக்கு டவுட் வந்து பார்த்துக்க. லேய், நம்ம கிளாஸ்ல உள்ள அந்த கண்ணாடி புள்ள அண்ணா வந்து நிக்கல, எங்கேயோ போறவ போல இருக்கு. கேளு இல்ல அவ எங்க போறான்னு.
இல்லை போல, நீ போய் கேளாம்ல. யாம்ல இப்ப என்ன பிரச்சனையில மாட்டி விடுங்க லூசு வேலை.
லேய், கிளாஸ்ல வச்சு மட்டும் அவளை அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருப்ப, இப்ப இங்க வந்து தெரியாதவை மாதிரி நிக்க. லேய் லே தம்பி, லே சோப்பு ஷூ போட்ட பையன் எங்க வந்து திரும்பி தான் பாரா. இந்த பிள்ளை உன் கிளாஸ்லயே படிக்க. ஏட்டி அக்கா, சும்மா இருட்டி. அந்த பையன் ஏற்கனவே கிளாஸ்ல என்ன அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணிட்டே இருப்பான், நீ வேற என்ன மாட்டி விடுக்க. ஏட்டி சும்மா இராம் டி லூசு.
இல்லை, அந்த அக்கா ஒன்னதான் கூப்பிடுக்காவில, உன்கிட்ட என்ன என்னதோ கேட்காவில.
ஆ, என்கிட்டயா? என்கிட்ட எதுக்கு கேட்கணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நீ தானே கிளாஸ்ல அந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டு இருப்ப.
ஆ சரி சரி விடு, தைரியமா இருந்தது மாதிரி காணி, பயந்தான் கோழி மாதிரி உங்குன்னு இருக்க பாரு, நல்ல ஹேண்ட்ஸமா அந்த மாதிரி இரு.
பொடியம் பையில ரெண்டு பேரும் பயந்துட்டாவ போல இருக்கு. ஏ ராணி, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டங்க எல்லாம் இப்படி பயந்தாங்கோலிகளா?
மேம் மேம், அதுக்கடையில் எங்க போயிட்டீங்க? உங்களை தேடி அங்கிருந்தே ஓடி வந்திருக்கேன். இந்த பஸ் ஸ்டாப்ல வந்து உட்காந்துருக்கீங்க.
ஏ ராணி, இந்த கூமுட்டை பையன் என்ன அடுத்து வந்து நிக்காம டி?
மேம், லெவன் ஏ பஸ் போச்சா மேடம்? மேம், உங்ககிட்ட தான் கேட்குறேன் மேடம், எந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? லெவன் ஏ பஸ் போயிட்டா மேடம்?
ஏட்டி அக்கா, அடுத்து இவன் இங்க பஸ் ஸ்டாப்பை தேடி வந்துட்டான்டி. உனக்கு தெரிஞ்சவனா என்னட்டி சொல்லுட்டி.
என்ன நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்க? என்கிட்ட தான் கொஞ்சம் பேசுங்களேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்களா. ஒன்னும் பதில் சொல்லாம உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் மாப்பிள, அவங்க ரெண்டு பேரையும் அவன் கிண்டல் பண்ணிட்டு ஏதோ இருக்கான் போலல. இல்லை நீ கல்லு மாதிரி இப்படி இருக்க, எலும்பி கேள்வி கேளாம்ல.
லே சும்மா இராம்ல, நமக்கு யாம்ல வம்பு, பேசாம இராம்ல. நம்ம தனியா வந்து பேசலான்னு நினைச்சா இந்த ரெண்டு பொடி வாண்டுகளும் இதுல வந்து இருக்கு.
ஏட்டி அக்கா, இப்போ இவனுக்கு நாலு நான் கொடுக்கேன் பாரு. நான் கொடுக்க கொடுக்கல இவன் துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிக்கிட்டு இங்கிருந்து ஓட ஓட்டத்தை பாரா நீ இப்போ. ஏ வளர்ந்தவனா, லெவன் ஏ பஸ் போயிட்டான்னு கேட்கற, நீ என்ன குருடனா? உனக்கு கண்ணு தெரியாதா? அங்க நிக்கிறாங்கல்ல அந்த ரெண்டு கொசு கூட்டங்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே, ஏன் என்கிட்ட வந்து கேட்க?
மேம், ஆளு சின்ன பிள்ளை மாதிரி இருந்துகிட்டு என்ன மேம் இப்படி மரியாதை இல்லாம பேசுறீங்க?
டேய் உனக்கு என்னடா மரியாதை? ரெண்டு மூணு தடவை கேட்டாச்சுல்ல, பதில் சொல்லனா வேற யார்ட்டையாவது போய் கேட்க வேண்டியது தானே மூதேவி. லே ராணிக்க கிளாஸ்மேட்டா இருந்துகிட்டு நம்ம கேட்காம இருக்கிறது தப்பு இல்ல, அங்க என்னாச்சுன்னு கேளாம்ல.
ராணி என்னாச்சு ராணி? இவன் யாரு? என்னத்த வந்து இதுல இருந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கான்?
லே உங்க வேலையை பார்த்துட்டு பேசாம இருங்க, நீங்க என்னத்துக்கு இதுல வந்துருக்கிறீங்க, போங்களாம்ல.
நான் தான் சொன்ன வேலை அவ சரியான கோவக்காரின்னு, நீ வேற அவ அக்கா முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டா பாரு.
சரி வீடு, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம், இன்னும் எவ்வளவோ பட வேண்டியது இருக்கு. ஏடி ராணி சும்மா இராம்டி, அந்த பையன் நமக்கு வேண்டி தானே சப்போர்ட் பண்ணி பேசுறான், எதுக்கிட்டி அந்த பையனை போட்டு ஏசுக? ஏட்டி அக்கா நீ சும்மா இருட்டி, உனக்கு ஒன்றும் தெரியாது. இவனும் இல்ல, வேற யார் வந்தாலும் அவனால நான் சும்மா விட மாட்டேன். இன்னொரு ஒட்டடை குச்சி நிக்காமல இவனுக்கு நாலு பம் கொடுக்காம விட மாட்டேன் பாரு.
என்னது ஒட்டட குச்சியா?
ஆமாண்டா ஒட்டடை குச்சி, பொண்ணுங்க வெளியில இறங்கி நடக்க முடியல, உடனே ஏதாவது டவுட் கேட்கணும்ல பேர்ல வந்துருவானுவ. நாங்க பஸ்ஸுக்கு இதுல வெயிட் பண்ணோம், அப்படி இல்லைன்னா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். உனக்கு என்ன? இந்த முகத்தை நான் இந்த பஸ் ஸ்டாப்ல பார்க்க கூடாது, ஓடி போயிரு பாத்துக்க. எங்க பார்த்தாலும் உனக்கு நீ மரண அடி தான் பாத்துக்க.
எம்மா வாயாடி பிள்ளைகளா இருக்கு, நம்ம ஓடிடுவோம். லேய் இந்த இடத்த விட்டு நம்மளும் ஓடி போயிருவோம்ல, லாஸ்ட் அவனுக்கு நடக்கிறது தான் நமக்கு நடக்கும், வா போயிருவோம்.
ஏட்டி தங்கச்சி, நீ அவனுக்கு ஏச்சி கொடுத்ததுல உன் கிளாஸ்ல உள்ள துள்ளு புட்டான்லாம் பறந்து ஓடிட்டுட்டி. சரி விடு விடு, எப்பவுமே இப்படிதான் தைரியமா பேசணும், அப்படி இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவாங்க. புரிஞ்சா உனக்கு?